ஃப்ரெண்ட்ஸ், 10 வார்த்தையை வைத்துக்கொண்டு ஹிந்தி வந்து எப்படிலாம் பேச முடியும் அப்படின்னு உங்களுக்கு ஒரு டெமோ வந்து கிடைக்கும். அதுக்கு முன்னாடி யாருக்காவது ஹிந்தி பேச வேண்டிய தேவை இருக்குது, கோச்சிங் எடுத்தால் பெட்டராக இருக்கும் அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா எங்ககிட்ட கட்டணம் அடிப்படையில் நீங்கள் பயிற்சி எடுத்துக்கிறலாம். இப்போ நம்ம வீடியோ பார்க்கலாம். ரவி வந்து கொண்டிருக்கிறான் அப்படின்றத நம்ம ஹிந்தியில் எப்படி சொல்லலாம்னா ரவி ஆ ரகாஹே அப்படின்னு நம்ம வந்து சொல்லுவோம். அதாவது இங்கிலீஷில் வந்து ரவி is coming அப்படின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அதுதான் நான் இங்கே ஹிந்தியில் ரவி ஆ ரகாஹே அப்படின்னு குறிப்பிட்டிருக்கிறேன். அப்போ அதுக்கு மீனிங் என்னென்னா ரவி வந்து கொண்டிருக்கிறான்னு அர்த்தம். ஓகே, இப்போ 10 வார்த்தையை வச்சு நம்ம எப்படி நிறையா சென்டென்ஸ் மேக் பண்ணலாம் பார்க்கலாமா? இப்போ கிதர் அப்படின்னு ஒரு வார்த்தையை எடுத்துக்கோங்க. கிதர்னா எங்கேன்னு அர்த்தம். ரவி எங்கே வந்து கொண்டிருக்கிறான் அப்படின்றதுக்கு நீங்கள் என்ன ஆன்சர் பண்ணலான்னா ரவி கிதர் ஆ ரகாஹே அப்படின்னு நீங்கள் சொல்ல முடியும். அதே பாருங்கள், கைசே அப்படின்னு போட்டிருக்கேன்னா அது வந்து எப்படி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தமிழில் வந்து சொல்லுவோம். அப்போ ரவி எப்படி வந்து கொண்டிருக்கிறான்னா ரவி கைசே ஆ ரகாஹே அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். ரவி துபாய் வந்து கொண்டிருக்கிறான்னா ரவி துபாய் ஆ ரகாஹே. அதே ரவி வந்து மதுரை வந்துக்கிட்டு இருக்கான்னா ரவி மதுரை ஆ ரகாஹே. அதே ரவி வந்து கம்பெனி வந்துக்கிட்டு இருக்கான்னா ரவி கம்பெனி ஆ ரகாஹே. அதே பாருங்கள், இப்போ ரவி வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு பெர்சனோட நபர், இப்போ ராஜா கூட வந்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா ராஜா கே சாத்னா ராஜா கூட. அப்போ ரவி ராஜா கூட வந்து கொண்டிருக்கிறான்னா ரவி ராஜா கே சாத் ஆ ரகாஹே அந்த மாதிரி சொல்ல முடியும். அடுத்து கிஸ்மேன் போட்டிருக்கேன் பார்த்தீங்களா, அது வந்து எதில் அப்படின்னு அர்த்தம். ரவி எதில் வந்துக்கிட்டு இருக்கான் அப்படின்னா ரவி கிஸ்மே ஆ ரகாஹே அப்படின்னு நம்ம வந்து சொல்ல முடியும். அதாவது எதில் வந்துக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு. அதே பாருங்கள், ஆ ரகாகேன்னு இருக்குது பார்த்தீங்களா, அதை நீங்கள் எடுத்துகிட்டு ஜா ரகாகே போடுங்களேன். அப்போ என்ன அர்த்தம்? ரவி ஜா ரகாகேனா இங்கே வந்து ஆவை எடுத்துகிட்டு ஜா போடுங்க. அப்போ ஜா ரகாகே அப்படின்னு நினச்சிக்கோங்களேன், போய் கொண்டிருக்கிறான் ஆகிரும். அப்போ ரவி ஜா ரகாகேனா ரவி is going, அதாவது ரவி போய் கொண்டிருக்கிறான் அப்படின்னு அர்த்தம். அப்போ ரவி டெல்லி போய் கொண்டிருக்கிறான்னா ரவி டெல்லி ஜா ரகாகே அப்படின்னு சொல்லலாமா? அடுத்து பாருங்கள், கிஸ்கே சாத்னா நம்ம தமிழில் யாரு கூட அப்படின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அதுதான். அப்போ ரவி யாரு கூட போய் கொண்டிருக்கிறான்? ரவி கிஸ்கே சாத் ஜா ரகாகே அப்படின்னு நம்ம சொல்லலாம். ரவி வந்து வேலை செய்கிறதுக்காக போய் கொண்டிருக்கிறான்றத அங்கே நான் வந்து உங்களுக்கு காம் கர்ணை கேலியே அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து காம்னா வேலை, கர்ணை கேலினா செய்வதற்காக, அப்போ வேலை செய்வதற்காக. அப்போ ரவி வேலை செய்வதற்காக போய் கொண்டிருக்கிறான்னா ரவி காம் கர்ணை கேலியே ஜா ரகாகே அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். ரவி வந்து இப்போ போய்கிட்டு இருக்கிறான்னா இப்போ அப்படின்னு நம்ம தமிழில் சொல்கிறோம்ல, அது ஹிந்தியில் அபி அப்படின்னு நம்ம வந்து சொல்லுவோம். அப்போ ரவி இப்போ போய் கொண்டிருக்கிறான்னா ரவி அபி ஜா ரகாகே அப்படின்னு சொல்லுவோம். ஃபைனலாக உங்களுக்கு ஒரு கொஷின் வந்து கேட்குறேன். ஆஜ்னா இன்று அப்படின்னு அர்த்தம். நம்ம தமிழில் இன்றுன்னு சொல்கிறோம்ல, அதுக்கு ஹிந்தியில் ஆஜ். அப்போ ரவி இன்று சவுதி போய் கொண்டிருக்கிறான் இதை எப்படி நீங்கள் ஹிந்தியில் சொல்லுவீங்க? மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் வந்து பதிவு செய்யுங்க. அப்போ தான் உங்களுக்கு இந்த வீடியோ புரிஞ்சிருக்கா புரியலையா அப்படின்ட்டு எனக்கு தெரிய வரும். இது போன்ற வீடியோக்கள் வந்து தொடர்ந்து வரணும்னா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.